நன்றி, வணக்கம்.
வெளியில இருக்கா போக வேணும், அதுதான் நான் அவசரப்பட்டேன்.
தினக்கவி இல்லை இல்லை, அது இருவர் தானே, மூவர். சரி, நன்றி, வணக்கம். வருகின்றது தினக்கவி.
ஓகே,
வாங்க, வணக்கம். ம் தினக்கவியை தொடர்ந்து ரெடி ஆகுங்கோ கேள்வி தரத்துக்கு. நன்றி, வணக்கம்.
நானும் அனுப்பினா சில உலகடை
எனக்கு தங்கச்சிகிட்ட போகணும், அது வேற.
எழுதுனீங்களா? ஆ சரி, முடிச்சிடலாம் போகிறோம்.
ஓகே ஓகே, ஏண்டா இனி அடுத்த ஒன் ஒவ்வொரு ஒன் ஹவருக்கு தான் வாணி அந்த ட்ரெயின் வேற.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம்.
அதால.
தினக்கவி இரண்டாயிரத்தி பதினொன்று Sivatharsini Rahavan, சுவிட்சர்லாந்திலிருந்து.
ஆடி ஆடி.
ஆடியம்மா ஆடிவா, கோடி மகிழ்வு சூடி வந்தாய், கூடி நாமும் வாழ வந்தாய், தேடி மகிழ்வு சூட்டித் தந்தாய், தெளிந்த பாசம் ஊட்டி வந்தாய், கோடை மகிழ்வு கொட்டித் தந்தாய், கொஞ்சம் அழகை பருக வைத்தாய், வாடிடாமல் வெல்லமை தந்தாய், வளங்கள் கொளிக்க வந்து சேர்ந்தாய், வாடிடாமல் வெல்லமை தந்தாய், வளங்கள் கொளிக்க வந்து சேர்ந்தாய், ஆடி புறப்பு முன்றன் உள்ளே ஆடி அமாவாசை நினைவில் தந்தாய், ஆடி செவ்வாய் புனித நாளாய், ஆடி பூரம் அம்மனின் நாளாம், துயரம் சூடிய நீ வந்ததுண்டு நம் தாய் தேசத்து துரோகம் கண்டு துடித்தே தந்தாய், கருப்பு ஜூலையும் அள்ளி வரும் நாட்கள் அமுதமாய், தாய் தேசத்து துரோகம் கண்டு துடித்தே தந்தாய், கருப்பு ஜூலையும் அள்ளி வரும் நின் நாட்கள் அமுதமாய், நான் பிறந்த மாதமும் ஆடியே நல்ல அறிவு தந்தனை வாழியே, நான் பிறந்த மாதமும் ஆடியே நல்ல அறிவு தந்தனை வாழியே, ஈடிலா இயற்கை அழகும் கூடிய இறக்கை விரிக்க வசந்தமும் நீயே, சுற்றுலா மாதமும் நீயே தானே சுகந்த திங்களும் தாயே நீயே, சுற்றுலா மாதமும் நீயே தானே சுகந்த திங்களும் தாயே நீயே, ஆடி ஆடி வந்துட்டாய் அழகழகாய் நாடியே உறவினை கூட வைத்தாய், ஆடி ஆடி வந்துட்டாய் அழகழகாய் நாடியே உறவினை கூட வைத்தாய். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு நேற்று பாமுகம் உந்தியம் வந்து தியானத்தில் தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஆக்கமாகும். பணி என் கடன் பணி செய்து நடப்பதே நல்ல செயல். இறைவனின் அருளான திருநாவுக்கரசரின் கூற்றாகும். தொண்டுகள் பலதை செய்தும் நன்றோ தீதோ என்றும் வரும். ஏற்றுக்கொள்ள புரிந்திடுவோம். நம்மை நாம ஏற்றுக்கொண்டு நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம். சீரான வழியினை ஏற்று சிறப்புடன் வாழ்வோம். சிந்தித்தே செயல்பட முயற்சிப்போம். பணியில் பல தடங்கள் பிரச்சனைகள் வரும். ஏற்ற தாழ்வினை ஒழித்திடுவோம். எளிமையாய் ஏற்று ஒளி கொடுப்போம். நம்மை நாம் ஏற்றுக்கொண்டு வழிவகுப்போம். திறன் திறன்களை இனங்கண்டு பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ, நேவிஸ் சார் வாங்க. வணக்கம்.
வணக்கம் அணி.
வணக்கம்மா.
ஆமா, வணக்கம் அணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல்லின் மன்னிக்கவும், தினக்கவி நூற்றி எழுபத்தி ஒன்று. உதிரும் இலைகள். உதிரும் இலைகள். கொடியிலிருந்து உதிர்ந்தது உறவென்னும் இலைகள். கொடியிலிருந்து உதிர்ந்தது உறவென்னும் இலைகள். உதிர்ந்து நாட்கள் பலவானாலும் உதிர்ந்து நாட்கள் பலவானாலும் சோகப் பறவை மனக்கூட்டில் சிறகு விரித்து தினம் பறக்குது. உதிர்ந்து நாட்கள் பலவானாலும் சோகப் பறவை மனக்கூட்டில் சிறகு விரித்து தினம் பறக்குது. இனம் தெரியாத அச்சம் என் என் மனச்சுவரில், இனம் தெரியாத அச்சம் என் மனச்சுவரில் புகையாய் படிந்து புகையாய் படிந்து சோக மேகம் கலைய விரும்பும் மனப்பறவை சோக மேகம் கலைய புகையாய் சோக மேகம் கலைய விரும்பும் மனப்பறவை அமைதி தேடி அலையுது அங்கும் இங்கும். அமைதி தேடி அலையுது அங்கும் இங்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, தட்டு கொடுப்பு தாங்க ஒரு முறை மூன்று தினக்கவியாளர்களின் பக்கமாக.
வணக்கம் மணி.
மூன்று கவிதை கேட்டிருந்தோம்.
சிவசசி ராகவனுடைய ஆடி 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 பிறந்திருக்கு. ஆடி என்ன நடக்க போது தானும் ஆடியில பிறந்திருக்கிறான்னு சொல்லி எடுத்துக்காட்டாக அந்த அழகால தான்
கெட்டிக்காரர் எல்லாம் ஆடியில பிறந்ததுதான்.
கெட்டிக்காரியா இருக்கிறான், ஆடியில பிறந்தபடியா தான் கெட்டிக்காரியா இருக்கிறான்னு சொல்லி இருந்தா அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மற்ற பணியை பற்றி
அடடடடடடடடா அடடடடடடா. ஆ
எங்க ஓட்டுன்னு பாத்தீங்களா?
கட்.
பணியை பற்றி ஜெயாநடேசன் தந்துட்டு அந்த பணியை எப்படி செய்யணும் அந்த மற்ற விருந்தினர்கள் என்று நேவிஸ் பிலிப்பும் தந்திருந்தா உங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளும்.
நன்றி. அதான்
உற்சாகமான வணக்கம் மணிகா. தினக்கவியுடன் இணைந்த மூவருக்கும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்கள்.
நீங்கள் எக்கோட வரீங்க, எக்கோட வரீங்க.
எல்லோரும்.
வணக்கம்.
ஆ, வாருங்களா.
அதான்.
ஆ,
வணக்கம். நானும் மூன்று கவிகளும் கேட்டிருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்கள். ஆடி மாதத்தின் எல்லா ஆடியில வார எல்லாத்தையும் சொல்லி அவர் தன்னுடைய பிறந்த நாளையும் சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தார். மற்ற அவர் உதிரும் இலைகள்னு சொல்லி அவர் இழப்புகளை சொல்லியிருந்தார் நினைக்கிறேன், அவருடைய குடும்பத்தில இருந்த இழப்புகளை. மற்றும் இந்தியா நடேசன் அவர்கள் பணியை பற்றி சொல்லியிருந்தார். சிறப்பான வாழ்த்துக்கள் மூவருக்கு.
நன்றி நன்றி, வணக்கம்.
நானும் தொடர் தொடர்ந்து தினக்கவியோடு மூவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஜியா நடேசன் பணியும் மற்றும் நேவ்ஸ் பிலிப்ஸ் அவர்கள் அவரும் இந்த மாதத்தின் சிறப்புகள் மாதத்திலே அவர் அவர் மனதில் பட்டதை கொண்டு வந்தார். நானும் என் மனதில் என்ன தோன்றுச்சோ எழுதும் போது என்ன சிந்தனை வருதோ அதை கவியாக்கி கொண்டு வருவது. மற்றும் எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். கேட்டவர்களுக்கும் வாழ்த்துக்கள், தந்தவர்களுக்கும் களம் தந்த பாம்பு.
நன்றி.
Sivatharsini Rahavan ஜனதேசன் அவர்கள் மற்றும் நியூஸ் கிளிப் அவர்களுக்கு எங்கள் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். எப்படி உங்களுக்கு சிந்தனை வாரதுன்னு சொல்லுங்க. சிந்தனை வேற கையை பிடிச்சி பேனால் எழுதுறேன்னா இப்படி வர்றேன்னு எனக்கு சொல்லிட்டாங்களே.
அது நீங்க எழுதி கொண்டு வந்தா தெரியுமா? ஜெயா வச்ச புராஞ்சினா ஏதோ வந்து
எழுத வேணும்,
இப்ப ஒரு கேள்விக்கு பதில தேடலாம்,
எழுத எழுத வேணும், நிறைய வாசிக்க வேணும்.
ஆஹ் வாசிச்சா வந்துடும்.
வாசித்தா எல்லாம் தெரியும்.
கேட்டுத்தான் கூட விருப்பமே ஒழிய வாசிக்கிறது
நானும் வாசிப்பது குறைவு. எனக்கும் அந்த வாசிப்பு திறன் இல்ல, கேள்வி கேட்கறது
கேள்வி. ஆமா. அப்ப நீங்க நடுவில் ஒரு வந்து வந்து கதைக்கிறீங்களா கணக்க கவிதைகளை பத்தி?
உம்
நானா இல்ல, பாமுகம் வளர்த்தது பாமுகத்தால கேட்டுத்தான் வளர்ந்தேன்.
நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
நான் இன்னும் ஒரு ஆள் இந்த கவிதையை இது வரைக்கும் கேட்டு இந்த கவிதையில இருந்து தான் நான் எழுத தொடங்கினான்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா.
நான் பாமுகத்திலேருந்து கேட்டு ஓ அந்த கவிதை வியாழங்கவிதையை கேட்டு கேட்டு தான் வளர்ந்தேன். இன்று வரைக்கும் இன்னொரு தட்ட கவிதையை கேட்டு நான் அப்படி போகவே இல்லை.
அப்படி போகையில அது
ரெண்டாயிரத்தி பதின்
கேள்விதான்.
என்னடா பார்த்து இதன்றது இது வந்துடும் தானே.
மனதில் என்ன எழும்புதோ
இப்ப யாராவது கேட்டுக்கொண்டு இருக்கிற நேரில் யாருண்டானா அந்த புத்தகத்தையோ அதையோ நீங்க இதன்றத இதுதான் நடக்குதுன்னு சொல்லினா அதனுடைய நாங்களே தானே அந்த கவிதையில எழுத வேணும்.
தலைப்பொண்ட நினைக்கிட்டு அதுக்கேற்றதான் நாங்க எழுதுறதான்.
ஓ இல்ல, விஷயங்கள் உண்மையா இருக்க வேணும். இப்ப எழுதிக்கலாம் பொய்யா எழுதிடலாம், சில கற்பனைகளை சேர்க்கலாம்.
ஓ
சில கற்பனை கவிதைகள் இருக்குது.
ஆனா தகவல் சரியா இருந்தா அதை தேடுவோம். மற்றபடி
ஆமா, கற்பனை கவிதைகளை விட உண்மையாக வர கவிதைகள் எங்களோட மனசுல இருந்து வர வார்த்தைகள் தான்
ஓ.
கவிதையே பொய் தானே.
எண்ணங்களும் தானே உண்மை கவிதைகள்.
இப்ப ஒரு தலைப்பை போ இப்ப நாங்க ஒரு தலைப்பை போடியிலும் அது அதற்கு ஏற்ற மாதிரி கவிதைகளை அது இந்த தலைப்பின் அர்த்தத்தோடையும் எழுதத்தானே வேணும்.
ஆகவே
அதுதான் அதுதான்
ஆமா, அதுதான் அதுதான் தலைப்பை உள்வாங்கி தான்
மாறக்கூடாது.
அதுதான்.
எழுத வேணும். தலைப்புக்கும் இதுக்கும் பொருத்தம் இல்லாம சினிமா படமாய் தலைப்புக்கும் இதுக்கும் பொருத்தம் இல்லை, ஆனா அப்படித்தான் செய்கிறோம்னு சில பேர் சொல்லுவார்கள்.
ஆமா. ஓ ஆஹ்
வந்து அப்படி இல்லை, அப்படி
சில விஷயங்கள்ல பொய்யாம எழுதலாம். கவிதையும் பொய்யல் தானே. சில இதுகளை பொய்ய இயற்கை
அது அது இந்த வர்ணன கவிதைகள்
அது கற்பனை கவிதை இருக்குது, கற்பனை அழகுக்கு. ஆனா
அதான்
கற்பனைக்கு
பொய்யா
இதெல்லாம் எங்கட
அழகுக்காண்டி பொய் எழுதும்.
இது வர்ணன கவிதை
கற்பனைன்னு சொல்லலாம். எல்லாம் இயற்கையா என்று நினைச்சு கொண்டு மற்றவ குறை சொல்றதை நான் அதை விரும்ப மாட்டேன். இயற்கையில இயற்கையோ எங்கள்ட வல்லமையில எல்லாம் பொறுத்து தானே எங்கட இது விவேகங்கள் வல்லமை இதில் பொறுத்து தானே நாங்கள் எழுதுறது.
நீங்க எழுதுங்கோ, எழுதி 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 பாருங்கோ. மூன்று வரி ரெண்டு வரி எழுதுங்கோ, ரெண்டு வரி எழுதுங்கோ, அப்புறம் மூன்று வரி நாலு வரி எழுதுங்கோ, அப்படி வர
எழுதுனா தான் தெரியும்.
உண்மைதான். ஏன்னா யாராலும் எழுத முடியாதுன்னு இல்லை.
எழுதுங்க.
அந்த ஊக்கங்கள் கொடுக்கதான் நானும் வெளியில வந்து நாலு பேர் கூட வாங்குவோம், ரெண்டு பேர் கூட வாங்குவோம் சொல்லி சொல்லித்தான் இந்த வரைக்கும் வந்து இப்போ ஆற்ற கவிதை பிடிக்கும் ஒரு கவிதை பேர் கவிஞர்கிட்ட பேர் சொல்லுங்கன்னா நான் இப்ப அமுக கவிஞர்களை தான் சொல்லுவேன். எனக்கு வெளியாக்களை யாரையும் பார்த்து ரசிச்சோம்
நான் கண்ணதாசனை தான் சொல்லுவேன், வைரமுத்துவை சொல்லுவேன்.
இல்ல, நான் அவையெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அவையன்ற கவிதை உண்மையில கேட்டதும் இல்லை. பாட்டுகள் சும்மா கேட்டிருக்கேன். மற்றபடி கவிதைகள் நான் அங்க சுத்தி போகல. இப்ப மரபு கவிதைகள் ஆசிரியர் வழிபடுத்துறது இல்லை.
ம் ம்
மற்றபடி நான் வைரமுத்து எல்லாம் சொல்ல மாட்டேன்.
அவரெல்லாம் ஏன் சொல்ல வேணும்?
எனக்கு தெரியாது.
அது சில நேரங்களில் வர்ணனை செய்திருப்பார்கள் பெண்களை எல்லாம் உண்மையிலேயே இவரெல்லாம் கவிஞர்களாண்ட மாதிரி எல்லாம் கிடக்கும்.
இல்ல, எனக்கு தெரியாது.
சரியா? அவ அவர்கள் பக்கம் நீங்கள் போங்க.
இல்ல இல்ல அது சில வேளை தலை குனிற மாதிரி இருக்கும். இப்படி என்ன
ம் ம்
இடியலை இடியலை பற்றிய நாலு இருப்பினும் இடியலை இல்லாத
கவிதை என்ற பேரில் என்னவெல்லாம் அவர் அவர்
இல்ல இல்ல அது சிலது வாய் கூசுற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமாம். ம்
உம் காது கூச்சமா இருக்கும் சில கவிதைகள் எங்களால் இயலாது. என்ன சில பேர் சொல்லி உங்களோட கவிதையில உணர்வு காணாண்டு, நாங்கிட்ட என்ன உணர்வு காணாண்டு அந்த காதல் நாங்க அந்த அளவுக்கு நாங்கள் எழுத எங்களுக்கு வைக்கோம். என்னால அப்படி எழுத இயலாது. உரிச்சு தோல் உரிச்செல்லாம் எழுத முடியும். நாங்கள் நாசுக்காக எங்களால ஒரு அளவு சுட்டி இவ்வளவுதான் எழுத முடியும்.
ஒரு டீசெண்டா.
போய் உங்களை மாதிரி தோல் உரிச்சு காட்ட முடியாது. இடமெனமும் அவ்வளவுதான்.
ம் ம்
ஏனென்றா நான் நினைக்கிறேன் அப்படி அவ அப்படி எழு வேணுமென்று இல்லை, அப்படி எழுதினாதான் மற்றவர்கள் அதில் வாசித்து
ரசிக்கணும் வேண்டாம். அது அந்த ரசனை உள்ளவர்களுக்கு தான் அது சரி.
வசனம் வரைக்கும் அமைக்கல ஒரு முதல் எழுதி போட்டு அடுத்தது என்ன வசனம் வரணும்னு சொல்லிட்டு அதுதான் கண்.
அவர்கள் அதிக வயல பெண்களை தண்டுகிறார்கள் பத்மினி அவர்களை. இது இவர்கள் தங்களது மனதில் வர அந்த ஒரு கண்ணோட்டத்தை அந்த உணர்வுகளை எழுதுகின்றார்கள்.
எங்கள் அனுபவங்கள், நாங்கள் பார்க்கின்ற சூழல்கள்,
அவர்கள் காசுக்காக விற்கிறதுக்கு எழுதுறவர்கள்.
நானும் அந்த அனுபவத்தை தான் கேட். ஆமா
அதுக்கு வருமானம் வருது.
அதே நேரம் இலகு வரி இலகு இலகு வரி சொற்களையும் இணைத்து சொல்றது வந்து எங்கள்கிட்ட இருக்கிறது. உணர்வோட உருத்து ஆம்
எல்லாருக்கும் விளங்கவும் வேணும். இப்ப கவிதை எழுதுறவர்களுக்கும் சரி, எழுதாதவர்களுக்கும் புரிய வேணும்.
புரிய வேண்டும்.
புரிய வேணும் கவி ஏண்டா என்னன்ட்டு.
அப்படி எழுத வேணும். சும்மா புரியாத கவிதை எழுதி
ஆமாம். ம் ம் அப்புறம் நீங்கள் டிக்ஷனரி வச்சு தான் அதை பார்க்கணும், இதுக்குரிய வரி என்னன்ட்டு. நேரம் இல்லையா அந்த தமிழ்.
அல்ல, அதான் முன்னர் அப்படித்தான் நாங்க ஒரு சில கவிதைக்கு கஷ்டப்பட்டோம் டிக்ஷனரியை.
நன்றி.
நான் உண்மையில பாடசாலை காலங்கள்ல கவிதை என்றால் சொல்லாத விஷயம் என்றதுக்கு காரணமே விளங்காது, ஒண்ணுமே விளங்காது எனக்கு கவிதை என்றால். ஆனா நான் எழுத தொடங்கின அப்புறம் இப்படியும் எழுதலாமோ பாமுகத்துல, அதுக்கு பிறகுதான் நான் துணிஞ்சு இதுக்குள்ள இறங்கி இப்படியும் எழுதலாமா இலகுவா.
ம் சரியா, நன்றி. சோமணி அவர்கள் வணக்கம்.
எனக்கும் கவிதை என்றால் முதல் பிடிக்காது. கவிதை என்றால் இவங்க என்ன கவிதை எழுதுவாங்கன்னு தான் நான் இருப்பேன்.
நன்றி.
கவிதை பிடிக்காது. பிறகு nadamohan அவர்கள் சொல்லுவார்கள், நீங்க வசனமா வ- வசனமா சொல்றதை நீங்க ஒரு நொழிவு சொல்வோட சொன்னா அதுதான் கவிதை அப்படின்னு சொல்லும்போது அப்ப நாமளும் எழுதக்கூடாதுன்னு தான் நான் எழுத போனேன் இதுல. ஆகவே எந்த கவிதையும் நானும் என் மனதிலிருந்து வர்றது இந்த எங்க அந்த படிச்ச ஞாபகங்கள் அந்த சொற்கள் அடுக்கு சொற்கள் எல்லாம் மனசுல இருக்கிறதால அது மனசுல மனசுல இருக்கிறதால அதெல்லாம் அந்த கவிதைக்குள்ள புகுத்தி எழுதும் போது அந்த சொற்கள் சந்தங்கள் இதெல்லாம் அங்க சேர்ந்து சில கவிதைகள்ல சேர்ந்து வரும்.
மன அழுத்தம் வராது, மனதுக்கு இருக்கிற எல்லாத்தையும் கொட்டிடுவோம். அதனால மன அழுத்தம்
சில கவிதை உண்மையான மனதில் இருந்து எழுதுற கவிதைகள் என்றால் எங்களோட மனதில் என்னென்ன இருக்குதோ அதை எழுதுறதுதான். ஆகவே உங்களோட ஆடி மாத கவிதை மிகவும் சிறப்பாக இருந்தது. நான் கேட்டுக்கொண்டேன், ஆடியில பிறந்திருக்கிறீங்க, எத்தனாம் தேதி என்று தெரியாது, உங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அது இனித்தான் வரும், இனித்தான் இனித்தான் வரும்.
இதுதான் பாரு.
ஆஹ் அப்ப சரி, ஆடி மாசம்
அதான் அதான் எனது மாமியார்
போவோமா ஊர்கோலம்.
எங்களோட மகனும்
வணக்கம் வணக்கம். நானும் தினக்கவி, ஆமா, தினக்கவியே நானும்.
nadamohan அவர்களது அம்மா இருபத்தி எட்டு, இவர் இருபத்தி ஒன்பது. என்ன அப்போ அதான் க அவர்
ஆஹ் எங்களோட மகன்
இல்ல இல்ல இருபத்தெட்டு நானும் நானும் இருபத்தெட்டு
வேற்றவர் இதண்டு வந்தாரா தெரியல. ஒரு நாளும் கனவுல வராதவர் அன்றைக்கு வந்துட்டார் கனவுல. ஜோதிச்சர் இவரே கனவுல வராருன்னு ஜோதிச்சா அவர் இருபத்தெட்டு
அதான் அவர் பிறந்த நாளுக்கு வந்துட்டேன்.
ஆஹ் நம்ம
இருபத்தெட்டு இவர் இவர் இருபத்தொம்பது.
இன்றைக்கு எங்களுடைய மகனுடைய மூத்தவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு.
இல்ல இல்ல நானும் இருபத்தெட்டு தான் வாணிமோ நான் விழணும்.
சாரி சார், அப்போ மாறி எனக்கு எப்போ அது கன்ஃபியூஸ் ஆச்சு.
நீங்க இருபத்தெட்டா?
நீங்கள் இருபத்தெட்டு, அவர் இருபத்தொம்பது.
ஆஹ்
நம்ம அவர் இரண்டு, நீங்கள் ஒரே நம்பர், அவர் இரண்டாம் நம்பர்.
அதான் ஒரு நாள் அவர்
ஆ இருபத்தெட்டு. அப்போ இருபத்தெட்டு.
ஆஹ் எங்களோட மகன்
ஆ நீங்கள் தாண்டி தான் பாரு.
எட்டாம் நம்பர் வசந்தாக்காவும்
இல்லை, அவர் பதினஞ்சு ஆறு
ஆஹ் எங்களோட மகன் இன்று
ஆகாஷ்ல போடவா?
இதே மாதம்
எங்களுடைய மூத்தவர் இன்று பிறந்த நாள்.
ஆகாஷ்ல பேர் போடவா?
மாதம் ஒன்றுதான். என்ன
மாதம்.
எங்களுடைய எங்களுடைய மூ-
ஒவ்வொரு வருஷமும் அந்த நினைவூட்டல்.
சில பேர் போடவா?
ஆமா ஆமா, போடுங்க போடுங்க போடுங்க.
எங்களுடைய மூத்த மகனுக்கு இன்று பிறந்த நாள். அதோட அவருக்கு திருமண நாள் கூட அவருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஒன்று ரெண்டும் ஒன்றா வந்துட்டு
வாழ்த்துக்கள். ரெண்டும் ஒரு நாளையில வந்த வரைக்கும் ஒரே வார்த்தை,
ஒரே ஒரே நாள் ஒரே நாளே வாழ்த்துக்கள். திருமண நாள் அன்றுதான் அவருக்கு பிறந்த நாளும். அவருக்கு நேர்ல
இல்ல முதல் பிறந்த நாள் தான் திருமண நாளும் வந்திருக்கும்.
ஓ, திருமண நாள் அன்றுதான் பிறந்த நாள், பிறந்த நாள் அன்றுதான் திருமண.
என்ன என்ன ஒரு கவனிப்பு தர்ஷினி சிறப்பு.
இல்ல ஆனா என்னண்டா
எப்படி நேவிஸ் பிலிப்ஸா மறக்க வேணும்?
இல்ல அவர் என்ன சொல்றாருண்டா சிவர்சினி சிவர்சின்ற கவிதையில சொல்றார். இப்ப இப்ப கவிதை இல்ல இப்ப சொல்லக்குள்ள சொல்றார், ஜூலைல பிறந்தவர் நாங்க கெட்டிக்காரர். ஆனா நம்பர்களுக்குள்ளேயே ஒரு ஃபேமஸான நம்பர் என்னன்னு சொல்லுங்க. நம்பர்களுக்கு ஒரு என்ன நம்பர்? ஒரே ஒரு நம்பருக்கு தான் லக்கி நம்பர் என்று சொல்றோம். அது செவன். இங்க பாருங்க,
பதினாறு ஏழு
இதுல இதுல வந்து இல்ல லக்கி செவன் இல்ல, அதை சொல்லல, அந்த லக்கின்றது பாருங்க.
இல்ல நம்பருக்குள்ளேயே அஞ்சு.
லக்கி செவன்
லக்கி என்று ஏதாவது ஒரு நம்பருக்கு இருக்கா? நோ.
இல்ல, அது அரசு சொல்லி பழகி நாங்களும் lucky one lucky two lucky
No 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 எங்க பார்த்தாலும் இப்ப இதுக்குள்ளேயே பத்மினி அவர்கள் நிற்கிறார், நேவிஸ் அவர்கள் இருக்கிறார். ஆறு சிவமணி ஏழா நாலா?
பதினாறு ஏழு.
அவரும்
அம்மா உங்களோட அப்பா அப்பா
சேர்ந்து ஜெயமலா என்ன நம்பர் சொல்லுங்க. ஜெயமலா
உங்களோட நம்பர் தான் ஒன்றுதான்.
பாத்தீங்களா அமைதி ஆயிடுச்சுன்னா பின்னால வினாசம்.
வாணியோட அப்பா முதல்ல
அப்பா ஏழு.
வாணிமோகன் எங்கட மூன்று பேர் ஏழு, ரெண்டாவது அண்ணா பதினாறு ஏழு.
இல்ல இல்ல ஜூலையில பிறந்தவர்கள் எல்லாம் கெட்டிக்காரராம். அப்ப மற்ற மாதங்கள்ல பிறந்தவர்கள் எல்லாம் முக்குகள் நீ அர்த்தம்.
அவை அவைக்கு அவைர மாதம் பெருசா இருக்கு.
இல்ல இல்ல ஆடியில பாமுகம் அதிபர் பிறந்திருக்காரு, அதாலதான் கெட்டிக்காரன்னு சொல்லி
போட்டிக்கு ஒரு போடு பாருங்க,
போடு
ஒரு போடு
என்ன வாணி, நாங்களெல்லாம் பதினாறு ஏழாம் நம்பர்காரர்கள்.
பாருங்க, ஒவ்வொரு பேசுங்க. ராஜினக்கா சொல்லுங்க.
நாங்க நாங்களெல்லாம் மக்கா.
அஞ்சாம் நம்பர் எல்லாம் மக்கா, நாங்களெல்லாம் அஞ்சாம் நம்பர்.
அதான் நீங்க கேளுங்க, கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்களே, அவர்கிட்ட கேளுங்களே. ஆ நம்பருக்குள்ள நான் வரல, மாதத்தை தான் சொன்னவர்.
மாதத்தை மட்டும்தான்
அவர் மாதத்தை சொன்னவர். ஜூலைல பிறந்தவர்கள் எல்லாம் கட்டிக்காரர்கள் ஒரு போடு போட்டார். சரியா, தன்னை அறியாம நான் அதை இப்ப மைண்ட்ல வச்சிருக்கிறேன். சரியா, அதை கேட்கணுமான்ட்டு. அப்ப மற்ற மாதங்கள்ல சண்டைக்கு போங்க அவரோட, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இல்ல அதான் சொல்லிட்டாரு இல்ல அதிபர் அதிபர் ஆடியில பிறந்தபடியெல்லாம் எல்லாரும் கேட்டு அவ கட்டிக்காங்க ஆடியில வந்துட்டார்.
நம்பரை பிறந்தவர்
அ- அ- அதான் பாத்துங்க, பிளேட்டை இப்படி இந்த பிளேட்டை இப்படி மாத்திங்க போடுங்க. கெட்டி காரிய மாத்தியாச்சு பிளேட்டை.
பிளேட்டை எப்படி மாத்தி
சரி, அன்பான அன்பான உறவுகளே, உங்களுக்கு இந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய பயனும் பாரு நிகழ்விற்கு தயவுசெய்து அன்புடன் வந்து பங்கு பற்றி உங்களோட வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுங்கள். மறந்துட வேண்டாம். வாரதில்லை பெருமித நெடுகிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வாங்க.
நன்றி, வணக்கம். சரி.